அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே 15ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே 15 என்ன அப்படின்னா, pulimoottai ramasamy என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற ராமசுவாமி ஐயர் அவர்களுடைய பிறந்த தினம். இன்றைய இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது யார் இவர் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இவர் தாங்க வந்து மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நடிகராகவும் நாடக நடிகராகவும் விளங்கியவருங்க. அந்த காலத்தில் வந்து நகைச்சுவை நடிப்பு அப்படின்னா மிக பிரபலமாக நடித்திருப்பாருங்க நம்மளுடைய ராமசாமி அவர்கள். இவர் 1912ஆம் ஆண்டு மே 15ஆம் நாள் பிறந்தார். இவர் 1941ஆம் ஆண்டு அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற படத்தில் தான் இவர் நகைச்சுவை நடிகராக வந்து மிக கலக்கலான நடிப்பை வந்து இவர் வெளிப்படுத்தி இருப்பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் தான் இவர் என்ன பண்ணார்னா, என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இவர் நல்லா வந்து குண்டா இருப்பாருங்க. அதனால இவர் என்ன பண்ணுவார்னா புலி மூட்டை புலி மூட்டை அப்படின்னு வந்து என்எஸ்கே அவர்கள் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாருங்க. பின்னால் அதை வந்து pulimoottai ramasamy என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டார் என்பது தாங்க குறிப்பிடத்தக்க வேண்டிய செய்திங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப 14 வயதிலிருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படத்துறையிலும் நாடகத்துறையிலும் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப அலாதி பிரியங்க அவருக்கு. இதனால அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் வந்து ஒரு பட்டரா வந்து இவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த வேலையே அவர் வந்து விட்டுட்டாருங்க. இவர் வந்து டிகேஎஸ் கம்பெனியில் தான், நாடக கம்பெனியில் தான் முதல்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. அப்போ அந்த நாடக குழு வந்து கலைக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா இவர் தூத்துக்குடிக்கே போயிட்டாருங்க. தூத்துக்குடி அப்படின்னு சொல்லும்போது முத்து குளிக்கக்கூடிய அந்த இடம் என்று சொன்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திரபாபு, அதே மாதிரி வந்து பைல்வான் ரங்கநாதன், இமான் அண்ணாச்சி, இவங்க எல்லாமேங்க. ஆனால் இவங்க சில பேர் தான் வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்து புகழ்பெற்று நடித்தாருங்க. அதில் ஒரு ஆள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம pulimoottai ramasamy அவர்களுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா தூத்துக்குடி போய் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தப்ப தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா என்எஸ்கே அவர்களுடன் அவருடைய நாடக கம்பெனியில் வந்து அவர் சேர்ந்து பல நாடகங்களை நடித்தாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனோகர நாடகம், மோகினி நாடகம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நாடகமாக அவருக்கு அமைந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுடன் வந்து இவர் சதிலீலாவதி, மருதநாட்டு இளவரசி, மோகினி போன்ற பல வெற்றி படங்களில் வந்து இவர் நகைச்சுவை நடிகராக கலக்கி இருப்பாருங்க. இவர் வந்து எப்படி இவருக்கு பல பட வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இவர் குண்டா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய தோற்றம் அப்படி இருந்தாலுமே அந்த கம்பீரமான ஒரு நடிப்பு, நகைச்சுவையான ஒரு நடிப்பு, அந்த குரல் வளம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அதாவது இவர் நடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல ஒவ்வொரு பார்ட்ஸுமே அப்படியே வந்து ஆடுமாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்துவாருங்க. அதே மாதிரி நாரதர் வேடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கலக்கி இருப்பாருங்க. இப்படி வந்து அவர் ஒவ்வொரு பார்ட்ஸுமே அவர் உடம்புல அந்த ஆடக்கூடிய அந்த தன்மை வந்து அவ்வளோ நகைச்சுவை தன்மையோடு இருக்கிறதுனால என்ன பண்ணார் அப்படின்னா என்எஸ்கே வந்து இவரை பல படங்களில் வந்து இவர் பயன்படுத்தினாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னியின் காதலி, அதே மாதிரி நல்ல தம்பி போன்ற படங்கள்லாம் வந்து புகழ்பெற்ற படங்களாக அவருக்கு அமைந்தது. அதிலும் குறிப்பாக அலிபாபாவும் 40 திருடர்களும் அந்த படத்தில் நகைச்சுவை கதாபாத்திரம் வந்து அவர் பின்னி படல் எடுத்திருப்பாருங்க. அப்படி புகழ்பெற்ற பல படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரத்திலும் நாடகங்களிலும் நடித்து புகழ்பெற்ற நம்முடைய புளிமூட்டை என்று அழைக்கப்படுகின்ற pulimoottai ramasamy அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த மே 15ஆம் நாளுங்க. அதுக்கப்புறம் இந்த மே 15 என்ன அப்படின்னா சந்தோஷ் நாராயணன், மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளராக ஜொலித்து கொண்டிருக்கின்ற சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய பிறந்த தினம். 1983ஆம் ஆண்டு மே 15ஆம் நாள் பிறந்தார். இவர் அட்டக்கத்தி அப்படிங்கிற படத்தின் மூலமாகத்தான் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களில் சூதுக்கவும், அதே மாதிரி வந்து பீட்சா, பீட்சா 2, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய மிகச்சிறந்த படங்கள், வெற்றி படங்கள் பல படங்களுக்கு வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இசையமைத்திருக்காருங்க. அதே மாதிரி தெலுங்குல வந்து பில்லா ரங்கா அப்படிங்கிற ஒரு படத்துக்கும் வந்து நம்மளுடைய இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயண் அவர்கள் வந்து இசையமைத்திருக்கிறார். இப்படி பல படங்களுக்கு புகழ்பெற்ற இசையமைப்பாளராக விளங்கி கொண்டிருக்கின்ற சந்தோஷ் நாராயண் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மே 15ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.